இப்ப ஈரோடு கிழக்கு தொகுதிங்கிறது பெரியார் மண்ணுன்னு சொல்லப்படுது. இப்போ பெரியார் பற்றி பேசக்கூடிய சர்ச்சைக்கு அவருக்கு எதிராக கண்டனம் அதிகமாக இருக்கு. அப்படிங்கிறப்ப பிரச்சாரத்துக்கான எதிர்ப்பு அதிகமாக இருக்குங்களா திட்டமிட்டிருக்காங்க.
ஆ இது தமிழர் மண்ணுங்க. இந்த தமிழர் மண்ணில் ஒரு தமிழன் பிரபாகரனுடைய லட்சியத்தை எடுத்துட்டு வந்து இந்த இந்த களத்துல வந்து களத்துல நிக்கிறது அப்படிங்கிறது பெருமைக்குரிய விஷயம்னு இந்த தமிழர் மண்ணில் இருக்கக்கூடிய ஈரோட்டு மக்களை சொல்றாங்க. அதனால வந்து அதெல்லாம் ஒரு சிக்கலை எதுவா இருந்தாலும் எதிர்கொள்ளுவாங்க.
இப்ப கடந்த இடத்து இடைத்தேர்தலில் கூட பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. நாம் தமிழர் கட்சிக்கும் திமுக இந்த எதிர்ப்பு இடைத்தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
திட்டமிட்ட வன்முறையை வந்து நாம் தமிழர் மீது கட்டமைக்கணும் அப்படிங்கறக்காக திமுக செய்கின்ற வேலை தான் அது. நான் தெளிவா சொல்ல, இந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய திமுக காரங்களும் எங்களோட உறவுகள் தான். எங்களுக்கு தத்துவம் தான் பிழையா இருக்கு, சித்தாந்தம் தான் பிழையா இருக்கு, தலைமை தான் பிழையா இருக்கு, ஸ்டாலின் அவர்களுடைய தலைமை. ஆனா இங்க இருக்கக்கூடிய உறவுகள் இன்னும் அவர்கள் அங்க இருக்கிறதுக்கு இங்க என் மண்ணில் என் உறவுகள் தானே அவங்களுக்கு உதவி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உறுதியா அப்படி இருக்காது. அப்படி கட்டமைக்க நினைத்தாலும் நாங்கள் அமைதி வழியில, அன்பு வழியில, சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நாங்க அமைதியான முறையில வாக்கு சேகரிப்போம். உறுதியாக மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்த தயாராயிட்டாங்க, வெற்றி பெற வைப்பதற்கு தயாராயிட்டாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய சிக்கலுக்காக தான் அந்த சிக்கலை தீர்க்க வந்திருக்கேன்னு விழிப்புணர்வு ஆயிட்டாங்க. இதுவரைக்கும் ஏமாற்றிட்டு இருந்த காலம் போதும், இலவசத்தால் பலகீனப்படுத்தி வச்சிருந்தீங்க, ஆனால் இனி ஒருபோதும் அப்படி முடியாதுன்னு விழிப்புணர்வாகி ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வருங்கால தலைமுறை நல்லா இருக்கும். இங்க வந்து மஞ்சள் மாநகரமா இருந்தது புற்றுநோய் மாநகரமா மாறி வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப இதெல்லாம் மாற்றணும். அதே போல உலகத்துக்கே மானத்தை காக்கின்ற ஆடையை நெய்து கொடுத்தவன் காலங்காலமா இந்த மண்ணில் இருந்த நெசவாளர்கள், அந்த நெசவாளர்கள் நிலை பாதிக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியா மின் கட்டண உயர்வு சும்மா சரமாரி ஏறிட்டே இருக்குங்க. அப்ப இதெல்லாம் யார் மாட்டு வணிகர்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய தொழில் செய்த இந்த மண்ணின் மைந்தர்கள் அந்த தொழிலை விட்டு அப்புறப்படுத்துறதுக்கு யார் காரணம்? இது எல்லாத்துக்கும் மூல காரணம்னா நான் திமுக கொடுமையான ஆட்சி, அராஜக ஆட்சின்னு தான் நான் சொல்வேன். அதை வேரோடு பிடுங்கி எறியாம இந்த மண்ணுல எங்களுக்கு வேற பணியே இல்லை. அதற்கான வேலை திட்டங்களோடு தான் நான் வந்து இந்த களத்துல நிக்கிறேன்.
பெரியாரின் கொள்கைகளை ஏற்க மறுத்து தான் நீங்க இந்த எலெக்ஷன் நிக்கிறீங்களா?
ஏங்க, நான் இந்த களத்துல நிற்பது அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கு செய்கின்ற சேவை. அந்த அரசியல் வந்து எளிய மக்களுக்கு, உழைக்கின்ற மக்களுக்கு இந்த மண்ணுக்காக செய்யணும்னு வந்திருக்கேன். இதுல வந்து பெரியார் கொள்கை ஏற்றுக்கிறேனா ஏற்றுக்கலையா அப்படிங்கிறது தேவையே இல்லை. நான் பிரபாகரனுடைய பிள்ளையாக அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய வழிகாட்டுதலை இந்த களத்தில் நிற்கிறேன். நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்குமானது, நாம் தமிழர் அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது. இந்த ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டுகளாக அப்படியே கேவலப்படுத்தி இந்த வச்சிருக்கிற நிலையை புரட்டி போட வந்த பிள்ளைகளாக தான் நாம் தமிழர் பிள்ளையாக, வேட்பாளராக அண்ணன் சீமான் அவருடைய தங்கையாக நான் அந்த களத்தில் நிற்கிறேன்.